Today struggles is tomorrow strength. இன்றைய நெருக்கடி தான் நாளை உன்னை வலிமையாக மாற்றும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி காலைல 9 மணிக்கு வீடியோ வரும். நல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. தங்கமே உன்னை தேடி வந்தேன் நானே. வைரமே ஒரு நாள் உன்னை தூக்குவேனே. ராசாத்தி ராத்திரி பார்த்தேன், ரவுடி பையன். ரகசியமா ரூட்ட போட்டு கடத்த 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 ஒண்ணு ஒண்ணு.
ஓ கடத்தணும் கடத்தணும் கடத்தணும்.
ஐயோ ஐயா ஐயா ராசா முத்துப்பாண்டி, என்னைய கடத்தணும் கடத்தணுங்கிற ஏதாச்சும் கெட்ட கனவு கண்டியா ஐயா? ஐயா ராசா எந்திரியா.
சரசே சரசே.
இதே போக்கிரி பயலே, கண்ணை முழிச்சு பாருடா.
ஐயோ, எப்ப பார்த்தாலும் இந்த கிளவி மூஞ்சிலேயே முழிக்கிறேனே.
ஏய், உனக்கு கஞ்சி காய்ச்சி ஊத்துறதுக்கு இந்த கிழவியாச்சும் இருக்கனேன்னு சந்தோஷப்படுடா.
ஏண்டி கிழவி, வெத்தலை சீவத்தான் வாங்கி தரேன்னு சொல்லிவிட்டேன்ல, தூங்கும்போது நீ எதுக்கு வந்து என்னை எழுப்பி விடுற?
டேய் போக்கிரி பயலே, இந்த நடிப்பு நடிக்காதடா. என்னடா கனவு கண்ட? கடத்தணும் கடத்தணும்னு சொன்னியே, எவ்வளோடா கடத்தின? கடத்திக்கிட்டு போய் என்னடா செஞ்ச? யோ கிழவா, காலா காலத்துல அதுக்கு தான் அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வையினா கேக்குறியாயா நீனு?
அடிப்போடி கிழவி, கனவுலையாச்சும் கடத்திட்டு போய் ஏதாச்சும் பண்ணிட்டு போறேன், உனக்கு என்ன ஏன் அப்படி வைத்தறிச்சப்படுற?
டேய் முத்துப்பாண்டி, நம்ம குடும்பத்துக்குன்னு கௌரவம் இருக்கு. அங்க பார்த்தேன் இங்க பார்த்தேன் அங்க நின்னு இங்க நின்னு இது வரைக்கும் யாரும் எந்த ஆம்பளையும் சொன்னது கிடையாது, எந்த பொம்பளையும் சொன்னது கிடையாது. அந்த மாதிரி கட்டு சட்டா இருந்துக்கடா. கனவா இருந்தாலும் கட்டுப்பாடு முக்கியம்டா.
கிழவி, கனவுக்கெல்லாம் என்னடி கட்டுப்பாடு பண்ண முடியும்? ஏதோ கனவு பாட்டுக்கு வர வேண்டியதான், அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
எடியே பஞ்சு, அவன் தான் தூங்கி எந்திச்சு உன் முகத்தை முழிச்சோடனே கோவப்படுறான்ல, பேசாம போடி, போய் வேலையை பாருடி. அவன் போய் பொழப்ப பார்த்துட்டு வந்த பிறகு அவன்கிட்ட சாயங்காலமா என்ன இதுன்னு பேசிக்கலாம்.
என்னம்மா இங்க பாரியா கிழவா, உடுப்பை பத்தியா? தூங்கும்போது இந்த உடுப்பு போட்டுக்கிட்டு தான் தூங்குவாங்களா? யோ, இவன் போற போக்கு சரியில்லை, ஒரு தினுசாவே நடந்துக்கிறான். என்ன எதுன்னு நீனும் கவனிக்க மாட்டேங்கிற. எவ்வளியாச்சும் இழுத்துக்கிட்டு வர போறான். அன்னைக்கு இருக்குடி உங்க ரெண்டு பேருக்கும்.
என்னடி கிழவி, என்ன என்ன இருக்கு? உன்னெல்லாம் சுடுகாட்டில் கொண்டு வச்சு கொளுத்தாம இன்னும் வீட்டில் உசுரோட வச்சுக்கிட்டு இருக்கேன்ல. பேசுவடி பேசுவேன்.
ஏ, நீ என்னடா என்ன கொளுத்துறது? ஒரு வெத்தலை பாக்கு வாங்கி கொடுக்க துப்பு இல்ல? டேய், சாவ போற காலத்துல அந்த கிழவியோட அருமை உங்களுக்கு தெரியாதுடா. நான் செத்தாதான்டா தெரியும்.
எட்டிய பஞ்சி, கோவப்படாதடி. புள்ளைகிட்ட சும்மா காலு காலுன்னு கத்திக்கிட்டு. டேய் முத்துப்பாண்டி போடா, நீ போய் பொழப்ப பாடுற போடா.
டேய் டேய் பாத்தியா, கிழவன் ஒத்து ஊத்துனானே கிளம்பிட்டான் பாரு. ஐயோ, என் குடும்பத்துல யார் வீட்லயும் இப்படி நடந்தது கிடையாதே, என் வம்சத்திலேயே யாருக்கும் இந்த புத்தி வந்தது கிடையாதே, இந்த பையன் எப்படி இருக்கானே, நான் என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன்?
எட்டியே மோடனே ஒப்பாரி வைக்காதடி, வாயை மூடுடி.
ஆமாயா, என் வாயை மூடுறது இருக்கட்டும், ஊர் வாயை மூட முடியுமாயா உன்னால? உன் பேரன் இப்பேற்பட்டவன்னு தெரிஞ்சா எவனாச்சும் பொண்ணு கொடுப்பானாயா? இப்படி இருக்கிறிய நீ ஐயா வாயை மூட சொல்லுறியே, அவனை ஒழுங்கா இருடான்னு சொல்ல மாட்டேங்கிறியே.
ஐயோ பஞ்சி, நான் சொல்லிக்கிறேன் பஞ்சி, நீ பேசாம இரு பஞ்சி.
ஏய் பண்ணுங்கடா பண்ணுங்க, எவன் வேணா என்ன வேணா பண்ணுங்க, கடைசியில சூத்து வந்து தான்டா சாவ போறீங்க, சூத்து வந்து தான் சாவ போறீங்க.
கிழவி வேற கோபமா இருக்கா, அவளை எப்படியாச்சும் காம்ப்ரைஸ் பண்ணணும். அந்த நிலாவத்தான் நான் கையில பிடிச்சேன் ஏன் ராசாத்திக்காக.
என் புருஷன்தான் கிழட்டு பையதான், வயசாகி போனாலும் என்ன விட மாட்டானே.
ராசாவின் மனசுல இந்த ராசாத்தி நினப்புத்தான்.
சாவ போற காலத்தில உன் தலையெழுத்து இதுதான்.
பஞ்சி பஞ்சி, ஒரு வாய் காப்பி தண்ணி போட்டு கூட.
என் ஆசை புருஷனே, இன்னைக்கு ஒரு நாள் நீ எனக்கு காப்பி தண்ணி போட்டுக்கிட.
சரி, என் பொண்டாட்டிக்காக நான் காப்பி தண்ணி போடுறேன். வேற ஏதாச்சும் வேலை இருக்கா? பாத்திரம் கழுவிட்டியா? துணி காயப்பட்டியா? வேற எதுவும் வேலை இருந்தா சொல்லு, அதையும் சேர்த்து செஞ்சிடறேன். உனக்காக நான் என்ன வேணா செய்வேண்டி பஞ்சி.
கொல்லை பக்கமா போய் இன்னைக்கு பூ கிடக்குதா என்னன்னு பார்த்துட்டு வருவோம். ஐயோ பாத்தியா, இன்னைக்கு இந்த பூ வந்து இங்க இருக்குது. எந்த குசுனாரி பையன்னு தெரியலையே. பாலா போன பயலுவோ, என் பேரனுக்கு இதனாலதான் கண்ணாலமே ஆக மாட்டேங்குதோ. கண்டுபிடிக்கிறேன்டா கண்டுபிடிக்கிறேன். எவன்னு கண்டுபிடிச்சி நல்லா கரண்டி காம்ப பழுக்க வச்சு அவன் சூத்துலே நாலு இழுப்பு இழுக்கிறேன். ஐயோ, வயசு பிள்ளைக்கு தெரிஞ்சா ஏதாச்சும் பேய் பிசாசு நினச்சி பயந்துருவான். இவன்கிட்ட நம்ம சொல்ல வேண்டாம். ஏற்கனவே சொன்னதையே நான் பார்த்துக்கிறேன் கிழவின்னு சொன்னா இப்போ சொல்ல வேண்டாம்.
என்னடி கிழவி தனியா நிக்கிற? எப்பயும் கிழவனோட தானே நிப்ப?
ஐயா ராசா, கண்ட நேரத்துல கண்ட இடத்துக்கு போவாதையா. வந்தீனா அந்த தண்ணியில நல்லா கை காலை கழுவிக்கிட்டு வீட்டுக்குள்ள வாயா. வெளியில போகும்போது நல்லா பகவானை கும்பிட்டு விபூதி போட்டுக்கிட்டு போடி சாமி, காலம் கெட்டு கிடக்குடி.
என்ன கிழவி, என்னாச்சு உனக்கு?
ஓ நல்லதுக்கு தாண்டி சொல்றேன். ஒரு குடும்பம் நல்லா இருந்தா யாருக்கும் பிடிக்கிறது கிடையாது. அதை எப்படி அழிக்கலான்னே யோசிக்குது வாயி. ஐயா ராசா, இந்த பாட்டி சொல்றத கேட்டுக்கடி. உன் கிழவி தானே, உனக்காக தானடி நான் உசுரோட இருக்கேன். காலை நேரத்துல வீட்டுக்கு வந்துருடி.
கிழவிக்கு என்னாச்சு? ஒருவேளை இன்னைக்கு இந்த பூவை பார்த்துட்டாலோ? நம்மளும் தினம் பூ வாங்குறோம், நிஜத்துல கொண்டு கொடுக்க முடியல. தினம் கனவு காண்றோம், நல்லா டூயட் வருது, ஜாலியாக தான் இருக்குது. இந்த பூவை கொடுத்து நிஜத்தில் அதே மாதிரி ஒரு டூயட்டை பாடலான்னா சரசுக்கிட்ட போய் நின்னாலே பேச்சே வரமாட்டேங்குது. என்னைக்கு என்ன கண்ணாலம் கட்டிக்கிறியான்னு கேட்டு அவள் என்னைக்கு சம்மதிச்சு நான் என்னைக்கு கல்யாணம் பண்ணி என்னைக்கு நடக்குமோ இதெல்லாம். வீடு இருக்கு, சொத்து இருக்கு, கையில் தொழில் இருக்கு, நல்ல வருமானம் இருக்கு. என்ன பண்றது? கல்யாணம் ஆகலைன்னா என்னத்துக்கு உசுறு வாழ்ந்துக்கிட்டு?
முத்து, உன்னை பார்க்க தான் முத்து வந்தேன்.
சரஸ், என்ன பார்க்க தான் வந்தியா சரஸ்? ரொம்ப சந்தோஷம் சரஸ். எப்பயுமே நான் தான் உன்னை பார்க்க வருவேன். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் நீ என்னை பார்க்க வந்திருக்க சரஸ்.
முத்து, இன்னும் ஒரு வாரம் தானே, நான் தான் படிக்க வெளியூர் போயிடுவேன்ல, அதான் எப்பயுமே நீங்கள் தான் வந்து என்ன பார்க்குறீங்க. அதனால சரி இன்னைக்கு நம்ம போய் பார்ப்போமேன்ட்டு வந்தேன் முத்து.
சரஸ், ரொம்ப சந்தோஷம் சரஸ். சரஸ், என்னை பற்றி நீ என்ன நினைக்கிற சரஸ்?
என்ன முத்து, நீங்கள் நல்ல உழைப்பாளி, அதுக்கப்புறம் கோல்டு ஹார்ட் உங்களுக்கு தெரியுமா? யாருன்னு தெரியாத எனக்கே பணம் கொடுத்து படிக்க வைக்கிறீங்கன்னா எவ்வளோ நல்லவராக இருக்கணும். அப்புறம் உங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறீங்க. அப்புறம் ரொம்ப நல்ல மனசு முத்து உங்களுக்கு. முத்து, கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா இன்விடேஷன் வரணும், இல்லாட்டி வாட்ஸ்அப்லயாச்சும் எனக்கு அனுப்பணும். இங்கே பாருங்க, எப்பேற்பட்ட எக்ஸாமாக இருந்தாலும் நான் லீவ் போட்டுட்டு உங்கள் மேரேஜுக்கு கண்டிப்பாக வருவேன். அதுவும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வருவேன்.
சரஸ் சரஸ், நீ இல்லாம எனக்கு கல்யாணமே கிடையாது சரஸ்.
ஆ, என்ன முத்து?
சச்ச சச்ச, அப்படி இல்லை அப்படி இல்லை. அதாவது உன்கிட்ட சொல்லாமல் நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொல்ல வந்தேன் சரஸ்.
முத்து, உங்க ஆக்டிவிட்டிஸ்லாம் பார்த்தா யாரையோ லவ் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். என்கிட்ட சொல்லுங்களேன். உங்களை மாதிரி நல்ல பையனை மிஸ் பண்ணிட்டேன்னு அந்த பொண்ணு வருத்தப்படும்ல, யாருன்னு மட்டும் சொல்லுங்க. முத்து, நான் ஹெல்ப் பண்றேன். ஐயா ஐயா முத்து பாண்டிங்க வாவேன்.
ஆ, இந்த வரேன் பாட்டி. தோ சரஸ், ஒரு நிமிஷம்.
அம்மாடி சரசு, முத்துப்பாண்டிய பார்க்க வந்தியா? அம்மாடி, என் பேரனுக்கு நல்ல இடமா அமைஞ்சிருக்குமா. எல்லாம் அவன் உன்கிட்ட பழக்க வழக்கம் வச்சுக்கிட்டு நேரம் தாம்மா.
ஓ தாத்தா, கண்டிப்பா அவருக்கு நல்லதுதான் நடக்கும் தாத்தா.
மடி, என் பேரனாட்டம் ஒரு சொக்க தங்கம் இந்த நாட்டில் எவனுமே கிடையாது. மா, நீ படிச்சிருக்கியேன்னு பார்க்குறேன், இல்லைன்னு வச்சுக்க உன்னையவே கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லிவிடுவேன். உன்னை ராணி மாதிரி வச்சு தாங்குவாமா என் பேராண்டி.
தாத்தா, என் அம்மா கூப்பிடுறாங்க தாத்தா, நான் வரேன் தாத்தா.
இந்த பையன் தான் சொல்ல மாட்டேங்கிறான், நம்ம நாசுக்கா சொல்லுவோன்னு பார்த்தா இந்த புள்ள ஓடி போச்சே. இருக்கட்டும், இன்னொரு நாளைக்கு வராமலா போயிடும், அன்னைக்கு சொல்லிக்கிறேன்.